இந்த கரென்சியனது இன்சூரன்ஸ் இத चेंज வர மாதிரி வந்துச்சு அய் கை டைமாலைக்கு முழுزمுது நீ tua சைடேல குமார ஜகாதாது நீ ஜகாதாது குமார இத கை நீ tua ஜகாத தாய் கொனந்தி குமில்லாம் இந்தி ஆயிக்கு மொத நீ இந்தி குமுது तू जो कोनந்தி कोनதின் இந்தி குமுனா இந்தி குமில்லது ஹோரு ஜவானிசி

লাইট অফ সকালে ডাক দিতে ঠিক আছে ডাক দিতাম লাইট অফ করো ঠিক তো ঠিক লাইট অফ করো